Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க, விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஒரு பொரியலாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பொரியல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அடுப்பு ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் பொடி உள்ளது பொடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். முருங்கைக்கீரை முட்டை பொரியல் பண்ணுறது கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூட சின்ன துண்டு இஞ்சி அதையும் பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு நாலு வர மிளகாவை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கு காரம்னா இது மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு இஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதில் சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம். நம்ம இப்போவே உப்பு சேர்த்து வதக்கும் போது அந்த வெங்காயத்துலேயும் உப்பு டேஸ்ட் ஏறிட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் அலசி கழுவிட்டு தண்ணியை வடிச்சுக்கோங்க. க தண்ணியை வடிச்சிட்டு கீரையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கீரையை இதில் சேர்த்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அந்த ஈரப்பதம் இருக்குது பாருங்கள், அதுவே அந்த கீரை வெந்து வர்றதுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா கீரை நல்லாவே வதங்கி வந்துடும். இப்போ வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சேர்த்து அந்த கீரை நல்லா சுருங்கி வதங்கி வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துட்ட பிறகு இதில் நான் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பொரியல் அதிகமாக தேவை கீரை முட்டை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு முட்டை மட்டும் சேர்த்துட்டு இந்த முட்டையை நல்லா கலந்து விட்டு முட்டை கீரையெல்லாம் ஒன்றா சேர்ந்து முட்டை வெந்துட்டு உதிரு உதிராக வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டு வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த முட்டை பாருங்கள் நல்லா வெந்துட்டு உதிரு உதிராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் மிளகுத்தூள் சேர்க்கல, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.